வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Right, okay. Trichy junction வந்து இறங்கியாச்சு. இனிமேட்டு இங்கேருந்து அந்த உறையூர் போகிறதுக்கு போயின்னு இருக்கோம். உறையூர் போகிறோமா இல்லாட்டி அங்கேருந்து சமயபுரம் போகிறோமா தெரில. நம்மளுக்கு கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. இங்கே எங்கன்னா பக்கத்தில் ரூம் இருந்துச்சுன்னா குளிச்சுட்டு கிழிச்சிட்டு சமயபுரம் போகணுன்னு ஆசை. ஃபஸ்ட் டைம் திருச்சி ஜங்ஷன் வந்து இறங்குறது. பேக்கில் பாருங்கள். ஓகே, நம்ம நகல் நட்சத்திரம்லாம் வந்துட்டு இருக்காங்க. சேகர் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க பாருங்கள் எல்லாருமே. எல்லாம் ரூம் அந்த உறையூர் உறையூர் போகிற வழியில் ஏதோ ஜிகேஎம் சொல்லிட்டு ஏதோ ஒரு மினி ஹால் எடுத்திருக்காங்க மீட்டிங் கோசரம். இப்போ அங்கே தான் போயின்னு இருக்கேன். அங்கே போயிட்டு ரெடி ஆகிட்டு சமயபுரம் போகிறோமா இல்லாட்டி டைரெக்டாக சமயபுரம் போகிறோமா தெரில. அவங்க என்ன என்ன பிளான் வச்சுருக்காங்க தெரில. ஓகே, போகலாம் வாங்க.
ஏறியாச்சுடா. ஏறியாச்சா பாரு. அத பின்னாடி ஏறியாச்சு.
அது இன்னொரு ஆட்டோவில் இருக்காரு. ஓகே, ஆக்சுவலாக ஜங்ஷன் விட்டு வெளியே வந்தோன்னு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அது என்ன பஸ் ஸ்டாண்ட் கரெக்டாக தெரில. ஜங்ஷன் விட்டு வெளியே வந்தோன்னே அது சத்திரம் பஸ் ஸ்டாண்டா? Chathiram ஓ ரைட், ஓகே, அங்கே தான் இறங்கியிருக்கோம்.
Junction bus stand.
ஆட்டோவில் போயின்னு இருக்கோம். திருச்சி டு உறையூர் போகிற வழியில் ஜிகேஎம் மினி ஹால் ஒன்று இருக்குது. நான் லாங்கிலேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கதிர் மருத்துவமனை இங்கே வந்துட்டிங்கன்னா இதுதான் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர நலச்சங்கம். எல்லாம் உள்ளே போயிருக்கேன் ஆட்டோ விட்டு. யாருமே ஃபோன் எடுக்க மாட்டாங்க, ஃபோட்டோ கூட பிடிக்க மாட்டாங்க. நம்ம தான் எங்கே போகிறோம் எங்கே வரோம் கிளியராக காமி. இதுதான் மினி ஹால் ஜிகேஎம் விலாஸ் பொதுக்குழு அண்டு செயற்குழு மீட்டிங் இங்கே தான் தமிழ்நாடு திரைப்படங்கள். ஓகே, உள்ள எப்படின்னு பார்க்கலாம். எம்மாடி முருகா, எல்லா நகல் நட்சத்திரமும் மட்டும் தான் வருவாங்க. அப்பாடி. வணக்கம் தலைவரே, நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கும் தலைவரே. உங்கள் வீடியோ சமைச்சா நல்லா போச்சு, சூப்பராக போச்சு. வீடியோஸ் அனுப்பிச்சி விடுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, thank you. வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? பாக்கியராஜ் அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு இருக்காரு. டம்மி ஜோக்கர் படத்தில் நம்ம கூட பணியாற்றுவார், ரொம்ப சந்தோஷம். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? Okay okay, thank you.
ஆ வணக்கம் வணக்கம், வாங்க தலைவரே, நல்லா இருக்கீங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம் தலைவர் பார்த்தது. Right, okay okay super தலைவர். வணக்கம் தலைவா, நல்லா இருக்கீங்களா? எம்ஜிஆர் இளங்கோ பார்த்தீங்களா? டோப்பா போடாம நடிக்கிற ஒரே ஆள் இவர் மட்டும்தான் இது வரைக்கும். அது கடவுள் கிஃப்ட்.
இவர் இவர் இவருக்கு டாப்பா கிடையாது, நானும் கிடையாது.
நம்ம தம்பிக்கு ரொம்ப பிடிச்சவரு வீட்டுக்கு வந்தாரு, ஒய்ஃபு ரொம்ப தலைவரே. இப்போ கூட கேட்டாங்க எம்ஜிஆர் வருவாருன்ட்டு கேட்டார் கரெக்டாக. தம்பி சூரி பார்த்துட்டியா? ரைட், ஓகே. இப்போ நேராக போய் அவன் காமிப்பேன்.
வர்ற வர அதுக்கப்புறம் வரல நான் மெட்ராஸ்.
இல்லை இல்லை, வாங்க வீட்டுக்கு. எங்கள் ஒய்ஃப்லாம் ரொம்ப கேட்டாங்க. வணக்கம் தோ நம்ம அஜித் ராஜா, நல்ல மனிதர், ரொம்ப சோதனைகளை தாண்டி சாதனை படைச்சிட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள். இப்போ கூட ஒரு சோதனை காமிச்சார், பார்த்து கஷ்டமா இருந்துச்சு, அதை பற்றி நான் சொல்கிறேன்.
இவர் சிவராஜ், நம்ம ரஜினி பண்றாங்க.
சிவராஜ் அவரு. ரஜினி.
ஆ right, okay okay. எல்லாமே நம்ம நகல் நட்சத்திர சொந்தங்க. Thank you Dubai.
Dubai Dubai.
Right, okay okay, thank you. மணி அஞ்சரை ஆகுது. இப்போ தான் வந்து மினி ஹாலுக்கு வந்தோம். இனிமேல் ஒரு டீ சாப்பிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். பார்க்கலாம். இது ஆப்போசிட்டில் இருக்க டீ கடை. ரொம்ப சைலண்டாக இருக்கு வீடு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும். பரபரப்பாக இருக்கிற நம்ம சென்னை மாதிரி திருச்சின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், போன கழிச்சு வெளிச்சம் வந்தப்போ ஒருத்தர் ஒருத்தராக சொல்கிறேன். எம்ஜிஆர் செயலாளர் பாக்கியராஜ் சார், எம்ஜிஆர் வேலு இவர் மலேசியாவில் இருக்கார். சிம்பு மதன், அஜித் ராஜா, விஜயகாந்த் சார் கெட்டப்பு, இவரும் எம்ஜிஆர் கெட்டப் போடுறவர். இந்த பாருங்கள் வடிவேல் சேகர், அது தெரியும் already. Charlie Chaplin, M G R Velu, M G R Ilango, எல்லாம் எம்ஜிஆர் கெட்டப் போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாமே டீ சாப்பிட வந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் விடி லைட்டாக தூறுது மழை, பார்க்கலாம். இங்கே பக்கத்தில் ஒரு டீ கடை, எல்லாம் டீ சாப்பிட வந்திருக்காங்க இங்கே. வாங்க டீ சாப்பிட்லாம். சென்னையில் டீ சாப்பிட்டு சாப்பிட்டு திருச்சியில் ஃபஸ்ட் டைம் டீ சாப்பிட்றது. இங்கேருந்து சமயபுரம் எப்படி போகிறதுன்னு கேட்டதுக்கு திருச்சி உறையூர் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாங்காடுக்கு பஸ் இருக்குன்னாங்க. இப்போ கிளம்ப வேண்டியதான். உள்ளே போயிட்டு லைட்டாக குளிச்சுட்டு உடம்புல தண்ணி ஊற்றிட்டு சோப்பெல்லாம் போனாங்க, அப்படியே தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இங்கேருந்து பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் காமிக்குது. பார்க்கலாம். Ajith Senthil, okay okay, tea சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டேன். வணக்கம் வணக்கம் தலைவரே, வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். வாங்க தலைவரே. வழியில் விடிகாலில் காமிச்சேன், இப்போ பாருங்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக வந்துன்னே இருக்கிறாங்க. எல்லாம் இப்போ தான் டீ சாப்பிட்டெல்லாம் வந்திருக்காங்க. கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆட்டோ இங்கேருந்து சமயபுரம் போயிட்டு வர்றதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். கூட்டம் இருக்குன்னு சொல்லி, சண்டேல கூட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சரி, ஆட்டோ தான் வெயிட்டிங். தலைவரே வந்துட்டு இருக்கேன். சரி சரி, ஓகே.
இங்க வந்து மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல கொடுக்கவே மாட்டாங்க.
எல்லா நகல் நட்சத்திரம் வந்துன்னே இருக்கிறாங்க.
அவர் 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 அவரு இளங்க மாமா, இளங்க மாமா, இளங்க மாமா, மாமா உள்ள வாங்க, பேச தெரியல.
போங்க போங்க போங்க.
வாங்க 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 வாங்க, வந்துட்டே இருங்க, வந்துட்டே இருங்க, வந்துட்டே இருங்க, வாங்க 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 வாங்க. இந்த பக்கம்.
ஒன்றா சேர்ந்துட்டாங்க நம்ம நகல் நட்சத்திரம். தலைவர் கோச்சிக்காதீங்க, நேம் கடகடன்னு சொல்லுவாங்க. தலைவரை நேம் சொல்லுங்க. கெட்ட
Palaniswami, Ajith Raja,
Vijayakanth, P P Raja, M G R Venkatesh,
M G R Ravichandran, Appu Bhaskar, Vadivel Sekar, Kaliappan Bhagyaraj, Erode M G R,
Vijay Mano,
Kovai sweet M G R, M G R Kumaresan செயலாளர்,
செயலாளர். ம்
Ajith Aravind, Ajith Aravind, M G R Velu, Vijay Vinod, Rajini Viswa, Thala Thalapathy Senthil, Rajini Babu, M G R Rahman, Rajini Sivaraj, Ajith Rajkumar, Tirupattur, Vadivel Murugesan,
சொல்லுங்க. ah ம் super super. Okay, right sound right okay. தலைவரே.
Nellai Rajini Munish. Simbu Madan, வெந்து தணிந்தது காடு, நகல் நட்சத்திரத்துக்கு வணக்கத்தை போடு.
ஓ ஓகே, எல்லாரும் வந்தாச்சு, இன்னும் வந்துன்னு இருக்காங்க. வெயிட் அண்ட் சி. ஆட்டோவில் நானும் சேகரும் சமயபுரம் கிளம்பிட்டோம். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? ஆ ஓகே, பார்த்து. ஸ்ரீரங்கம் கோபுரம்,
பாலம் ஏறி இறங்கினா திருவானைக்காவல்.
Thiruvanaikaval. Right, okay okay. Srirangam கோபுரம். கொள்ளிடம் வரப்போகிறது. கொள்ளிடம் புதுசாக போட்ட பிரிட்ஜாம், எப்படின்னு பார்க்கலாம். அப்பா சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு. இது எவ்வளோ தண்ணி வந்தாலும் கொல்லும் போல இருக்கு. அதான் கொள்ளிடம் போல இருக்கு. கொள்ளிடம்ன்ற பேர் வர காரணம் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, எவ்வளோ தண்ணி இருந்தாலும் கொல்லுமா. ஐ மீன் எல்லாம் எவ்வளோ தண்ணி இருந்தாலும் கொல்லுமா. அதுக்காக தான் இது பேர் கொள்ளிடம். கொள்ளிடம் கொள்ளிடம் எவ்வளோ தண்ணி இருந்தாலும் கொல்லும் சொல்லி தான் எனக்கு தெரியும். பார்க்கலாம். கோயில்கிட்ட வந்துட்டோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், சமயபுரம் மாரியம்மன் கோயில்.
ஓகே, காலையில கூட்டமாக இருக்குது பாருங்க கோயிலாண்ட. எங்கே இருக்குது தெரில. சரி, எனக்கு கேட்டு பாருங்க சேகர். இப்படி தரிசனத்துக்கு உள்ளே போகிறோம். சரி சரி, ஓகே ஓகே. நூறுரூவா டிக்கெட்டு. கொஞ்சம் காலியாக இருக்குது, காலியாக இருக்குது. உள்ளே போனால் தான் தெரியும். ஆ சேகர், நூறுரூவா டிக்கெட்லாம் கட கட கடன்னு வந்துட்டோம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது நூறுரூவா டிக்கெட்டில். அந்த பொது தரிசனம்லாம் கூட்டம் எவ்வளோ இருக்குது பாருங்க. ஆ ஆமாம் ஆமாம். ஓகே, சாமியை சூப்பராக பார்த்தோம், நல்லா திருப்தியாக பார்த்தோம்ல.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சரியான கூட்டம்.
சரியான கூட்டம். நாங்கள் நூறுரூவா டிக்கெட்டில் போனோம். பத்து நிமிஷம் இருக்குமா? ப பதினஞ்சு நிமிஷம் இருக்குமா?
ஆ பதினஞ்சு நிமிஷம் காலம் இருக்கும்.
காலையில் கரெக்டாக அந்த சாமியை பார்த்துருவோம். ஒரு நம்ம நூறு டிக்கெட் எடுக்கலைன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகிடும்.
மூணு மணி நேரம் ஆகும். நிறைய ஜனம் இருந்து நம்ம அந்த கூட்டத்தை காமிக்கலாம்.
ஆ இப்போ போகிறப்ப நான் காமிங்க அவ்வளோ கூட்டத்தை. உள்ள திரும்ப கோயில் பிரகாரம்.
எல்லா தரிசனம் பார்த்து வந்து உட்காந்துக்கிறாங்க கோயில்.
ஆமாம், ஒரு திருப்தியாக இருந்துச்சு இல்லை?
சரி, ரொம்ப திருப்தியாக இருந்ததுண்ணா.
நான் ஒரு பதினஞ்சு வயசில் இந்த கோயிலுக்கு வந்தேன். ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது கிட்டத்தட்ட. இருபத்தி முப்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது நாற்பது வருஷம் கழிச்சு சமயபுரம் கோயில் வந்துருக்கேன். நீ எப்போ வந்து சார்?
நானும் ஒரு முப்பது வருஷம் ஆகும்.
நான் வந்து நாற்பது வருஷம் ஆகுது, ஒரு முப்பது வருஷம் ஆகுது. இது ஒரு சக்தி வாய்ந்த கோயில். மேலெல்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. ஓகே சார், பார்த்துட்டு குங்கம் வாங்கிறதுக்கு வந்தேன். மகேந்திரன் நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு. நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறாரு, ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் டைம் வரப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம், ஓகேவா? Thank you. ஞாயிற்றுக்கிழமை காலையில் கோயில் எவ்வளோ கூட்டம் பாருங்க. போலாமா சேகரன்?
ஆ ஓகேண்ணா.
மாரியம்மன் கோயில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். வெளியே வந்தாச்சு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் உங்களுக்கு காமிச்சாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்ம அந்த பொது செயற்குழு பொதுக்குழு சங்கத்தில் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா?
கண்டிப்பாக திருச்சி வந்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
சக்தி வாய்ந்த கோயில்.
சக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் வாங்க எல்லாம் நண்பர்களே. நன்றி நன்றி.
நன்றி நன்றி. சாமியை திருப்தியாக பார்த்தாச்சு. நம்மளை இன்றைக்கி ஆட்டோவில் இங்கே கூட்டின்னு வந்து கரெக்டாக கூட்டின்னு இவர் வந்து சாமுவேல். இங்கே தான் இருக்கீங்களா நீங்கள்?
சாமியாளுக்கு ஆ
நேட்டிவ்லாம் இதுதான். சென்னை வந்திருக்கீங்களா?
சென்னை வந்ததே இல்லை.
திருச்சியிலே இருக்கீங்க.
திருச்சி தான் இருக்கு.
கொடுத்து வச்ச ஒரு சென்னை.
நிறைய இடம் பார்க்க வேண்டிய இடம் இருக்குண்ணா.
ஆ இங்கே சென்னையில் இந்த திருச்சியில் என்னென்ன நிறைய பார்க்க வேண்டியது?
உண்மையாக வரணும்.
இன்னும் கல்லணை இருக்கு,
ஓகே,
கல்லணை, ஸ்ரீரங்கம் கோயில்,
ஸ்ரீரங்கம் இருக்கு, முக்கொம்பூர் இருக்கு.
ஸ்ரீரங்கம், உச்சி முக்கொம்புன்னு டூரிஸ்ட் பிளேஸா?
ஆ முக்கொம்பூர் ஆ சுற்றி பார்க்குற இடம் தான்.
ஆ டூரிஸ்ட் பிளேஸ்.
ஓஹோ ஹோ,
உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குல்ல?
ஆ
ஆ
சரி ஓகே.
உச்சி பிள்ளையார்
அடுத்த வாட்டி வரப்போ நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் இடத்துக்கு கூட்டிட்டு போகிறீங்க. ஓகேவா? இன்றைக்கி ஒரு மீட்டிங் வந்திருக்கோம், அதுக்கோசம்.
ம்
நன்றி, ரொம்ப ரொம்ப thanks.
கண்டிப்பாக.
சூப்பராக கூட்டிட்டு வந்து தரிசனம் காமிக்க வச்சிங்க.
ரொம்ப thanks.
ஓகே, thank you.
சூப்பராக ஹாஃப் அன் ஹவரில் இவ்வளோ கூட்டத்தில் வந்து பார்த்துன்னா பெஜாராயிட்டேன் நான்.
சர்ருன்னு செம்ம ஸ்பீடாக வந்துட்டார்.
ஆ thank you thank you.
ரொம்ப ரொம்ப thanks brother.